அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், எக்கனாமிக்ஸ் ஸ்டார்ட் பண்ணி தான் வந்து நம்ம வேகமாக வந்து போயிட்டுருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐந்தாண்டு திட்டங்கள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறதா சொல்லியிருந்தோம். ஸோ ஐந்தாண்டு திட்டங்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திட்டக்குழு, நிதி ஆயோக், இதான் வந்து நம்ம பார்க்க போகிறதா வந்து சொல்லியிருந்தோம். சரி வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம ஐந்தாண்டு திட்டங்களுக்கான அந்த வீடியோஸ் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்கள். இந்தியா ஐந்தாண்டு திட்டங்களை எந்த நாட்டிலிருந்து பெற்றுள்ளது? பாருங்கள், இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொருளாதார திட்டமிடலான ஐந்தாண்டு திட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா எந்த நாட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெற்றிருக்கோம் அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. So America, Russia, France, Canada. ஒரு டெஸ்ட் போலே நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் எந்த அளவுக்கு படிச்சீங்கன்னு உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதுக்கான ஆன்சர் என்னென்னா ரஷ்யா. ஓகேங்களா? ஸோ சோவியத் யூனியன் என்னென்னா ரஷ்யாவில் இருந்தால் நம்ம என்ன பண்ணியிருப்போம், இந்த ஐந்தாண்டு திட்டமிடலை வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம், கொண்டு வந்திருப்போங்க. ஓகேங்களா? அப்போ அது ஐந்தாம் திட்டமிடல் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரப்பட்டது ரஷ்யாவில் இருந்தால் 1951லேருந்து நம்ம என்ன பண்ணுறோம், இதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ரெண்டாவது கொஸ்டின், கூற்றை கவனி, முதல் ஐந்தாண்டு திட்டம். ஸோ முதல் ஐந்தாண்டு திட்டம் தான் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ கூற்றில் வந்து பார்க்க போகிறோங்க. கூற்று 1, ஹெரடோமர் மாதிரியை அடிப்படையாக கொண்டது. கூற்று 2, முதன்மை நோக்கம் நாட்டின் வேளாண்மை முன்னேற்றம். கூற்று 3, இது 3.6% வளர்ச்சி விகிதத்துடன் இலக்கை விட அதிகமாக வெற்றி பெற்றது. சூப்பர். நேரம் இதுக்கான ஆன்சர் நீங்கள் எடுத்துகிட்டு இருப்பீங்க. அனைத்தும் சரி அப்படின்றதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஏன்பா? ஏன்னா ஹெரடோமர் மாதிரி அடிப்படையாக கொண்டதான் நாட்டோட வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஐந்தாண்டு திட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா 3.6 வளர்ச்சியோட வந்து என்ன ஆச்சுங்க, வெற்றியும் வந்து பெற்றிருக்கும். 1951 டு 1956 தான் முதலாம் ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? சரிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கூற்றை கவனி, இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம். ஸோ ஏன் அப்படி கேட்டிருக்கேன்னா அதில் இருக்கிற எல்லா தகவலுமே உங்களுக்கு சேரணுன்றதுனால நான் கூற்றை கவனியாக கேட்டிருக்கேன். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் கூற்று 1 பாருங்கள். பிசி மெக்லனோபிஸ் மாதிரியை அடிப்படையாக கொண்டது. இதன் நோக்கம் நாட்டின் தொழில் முன்னேற்றத்தை மேம்படுத்துவதாகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது 4.1% வளர்ச்சி வீதத்துடன் வெற்றி பெற்றது. சூப்பர். இதுக்கான ஆன்சரை நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சரும் அனைத்தும் சரி, டி தாங்க. ஓகேங்களா? ஏன்னா எப்படி வந்து முதலாம் ஐந்தாண்டு திட்டம் ஹெரடோமர் மாதிரி அடிப்படையாக கொண்டதோ அதே போல் இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் பிசி மெகலனோபிஸ் மாதிரி அடிப்படையாக கொண்டு தான் உருவாக்கப்பட்டது. இதனோட முதன்மையான நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டின் தொழில் முன்னேற்றத்தை மேம்படுத்துது. முதல் ஐந்தாண்டு திட்டம் என்ன பார்த்தோம், நாட்டோட வேளாண்மை முன்னேற்றத்தைன்னு பார்த்தோம். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டோட தொழில் முன்னேற்றத்தை மேம்படுத்த தான் வந்து மிக முக்கிய குறிக்கோளாக இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா 4.1% வளர்ச்சியோட வெற்றி பெற்றிருக்கும். அதே முதல் ஐந்தாண்டு திட்டம் 3.6ன்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? இப்படி கம்பேர் பண்ணி படிச்சீங்கன்னா உங்களுக்கு மறக்காது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். இது 1956 டு 1961ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. பாருங்க, மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம்.
இது காட்கில் திட்டம் என அழைக்கப்படுகிறது. சீன இந்திய போரின் காரணமாக இலக்கை அடைய முடியவில்லை. சூப்பர். இந்நேரம் நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. 2 3 தாங்க சரி, பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா இது காட்கில் திட்டம்னு அழைக்கப்படுது, கரெக்டு தான். ஸோ சீன இந்திய போர் நடந்ததால் இதனோட இலக்கான 5.6 வந்து நிர்ணயிச்சிருப்பாங்க. அது வந்து இது முழுசாக என்ன பண்ணியிருக்க முடியாது, எட்டிருக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ முதல்ல 3.6 எட்டிட்டு இருக்கோம், அடுத்து 4.1 எட்டிட்டு இருக்கோம், அடுத்து 5.6 என்ன பண்ணியிருக்க முடியாது, மூணாவது ஐந்தாண்டு திட்டம் எட்டிருக்க முடியாது. அதுக்கான காரணம் சீன இந்திய போருங்க. ஓகேங்களா? ஸோ முதல் கூற்று வந்து தவறாக இருக்குது. ஏன்பா அப்படின்னா, ஸோ நம்ம முதல்ல பார்த்தோம், முதலாவது ஐந்தாண்டு திட்டம் 51 to 56ங்க. ஓகேங்களா? ஸோ இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் 56 to 61. அப்போ இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் தான் 56 to 61. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் 61 to 66. ஓகேங்களா? அப்போ இந்த மூன்று ஐந்தாண்டு திட்டங்களை நீங்கள் தொடர்ச்சியாக ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? இது தொடர்ச்சியாக வந்து போடப்பட்டிருக்கும். அப்போ முதல் கூற்று வந்து தவறாக இருக்கிறதுனால நம்ம 2 3 சரி எடுத்தோம். அடுத்து பாருங்கள், திட்ட விடுமுறை காலம். ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க, திட்ட விடுமுறை காலம். ஸோ திட்ட விடுமுறை காலமாக வந்து எப்போ அழைக்கப்படுது? சூப்பர், 1966 to 1969ங்க. ஏன்னா என்ன பார்த்தோம், 61 to 66 மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம்னு பார்த்தோம். அப்போ தான் என்ன நடக்குதுன்னு பார்த்தோம். இந்தியாவுக்கும் சீன இந்திய போரின் காரணமாக அது ஏற்கனவே வந்து வெற்றி அடைஞ்சிருக்காது. இதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் போரும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கும். இந்த போரின் காரணமாகவும் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறாத காரணமாகவும் என்ன பண்ணியிருப்பாங்க, திட்ட விடுமுறை காலமாக வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த 3 ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஓராண்டு திட்டங்களாக வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். இப்போங்க 66 to 69 ஓராண்டு திட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கும். அதை தான் என்னன்னு சொல்லுவாங்க, திட்ட விடுமுறை காலம் சொல்லுவாங்க. ஆனால் அதை நான் சொன்னேன், முதல் 3 ஐந்தாண்டு திட்டங்களை ஞாபகம் வச்சுங்கன்னு சொன்னேன். ஓகேங்களா? 51 to 56, 56 to 61, 61 to 66, இது மூணு தொடர்ச்சியாக போடப்பட்டிருக்கும். ஆனால் இதுக்கப்புறம் 3 ஓராண்டு திட்டங்கள் போடப்பட்டிருக்கும், 66 to 69. So break ஆயிருக்கும். 3 ஐந்தாண்டு திட்டங்களுக்கு அப்புறம் ஒரு பிரேக் வருது. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் கூற்று 1 பாருங்க, 1974 to 1979 ஆண்டு கொண்டு வரப்பட்டது. ஸோ 74 to 79. வேளாண் தொழில் மற்றும் சுரங்க தொழிலுக்கு முன்னுரிமையுடன் 4.8% வளர்ச்சியுடன் வெற்றி பெற்றது. எவ்வளோங்க? 4.8% என்ன பண்ணியிருப்பாங்க, வெற்றி பெற்றிருக்கும். இதன் முன்வரைவு டிபி தார் அவர்களால் தயாரிக்கப்பட்டது. ஸோ இதனோட ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தோட முன்வரைவு யார் தயாரிச்சிருப்பார்? டிபி தார் தான் வந்து தயாரிச்சிருப்பார். இது ரொம்ப முக்கியம். இது 1978ஆம் ஆண்டே கைவிடப்பட்டது. ஆமாங்க. ஓகேங்களா? சரிங்க, நானே ஆன்சர் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நீங்கள் ஆன்சர் வந்து கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? அனைத்துமே சரிதாங்க. ஏன்னா 1974 to 79, இது நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்.
ஏன்னா 3 ஐந்தாண்டு திட்டங்களுக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஒரு விடுமுறை காலம் வருது 66 to 69. ஓகேங்களா? அப்புறம் 69 to 74 வந்து பார்த்தீங்கன்னா நான்காவது ஐந்தாண்டு திட்டம் போடப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் 74 to 79 தான் ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். இது ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, ஸோ வேளாண் தொழில் மற்றும் சுரங்க தொழிலுக்கு முன்னுரிமை கொடுத்துருப்பாங்க. அதே சமயத்தில் 4.8 4.4 தான் நிர்ணயிச்சிருப்பாங்க. ஆனால் அது 4.8 வரலும் இருக்கும், ரீச் ஆகி வந்து வெற்றி அடைஞ்சிருக்கும். ஓகேங்களா? அதனோட முன்வரைவு டிபி தார், இது ரொம்ப முக்கியங்க. ஐந்தாண்டு ஐந்து திட்டத்தோட வந்து முன்வரைவு வந்து பார்த்தீங்கன்னா டிபி தார் அவர்களால் தான் தயாரிக்கப்பட்டிருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இது 1978 என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, கைவிட்டுட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா அப்போ கொஞ்சம் அரசியல் சூழ்நிலை சரியில்லாமல் இருந்திருக்கும். ஸோ நிலையற்ற அந்த அரசியல் சூழ்நிலை இருந்ததால் என்ன இருக்குன்னா அந்த 1978 வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, பிரேக் ஆகிட்டு இருப்பாங்க. அந்த மொரார்ஜி தேசாய் அரசு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து இதுவாயிருக்கும். ஸோ நீங்கள் இப்போ அப்பையும் பார்க்கலாம், 44வது சட்டத்திருத்தம் 1978 கொண்டு வந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த டைமில் மொரார்ஜி தேசாய் அரசு வந்ததால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து கைவிடப்பட்டிருக்கும். ஸோ அதனால் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். சுழல் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கியது? ஸோ சுழல் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? சூப்பருங்க. 1978, 1979 பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா நம்ம என்ன பார்த்தோம், 1974லேருந்து 1979 வரலும் எது நடந்திருக்கணும், ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் நடந்திருக்கணும். ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, 78ல என்ன பண்ணிட்டாங்க, அதை க்ளோஸ் பண்ணதால் அப்போ அந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு திட்டம் போடணும் இல்லையா? அப்போ 78 to 79க்குள்ள என்ன பண்ணியிருக்காங்க, சுழல் திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? அப்போ 78 to 79 தான் வந்து சுழல் திட்டம். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு 3 இயர் கண்டினியூவாக நடந்திருக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 இயர் ஓராண்டு திட்டங்கள் வந்திருக்கு. அதுக்கப்புறம் நான்காவது ஐந்தாண்டு திட்டம் கண்டினியூவாக நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஆண்டு இதிலே தான். ஸோ ஏன்னா ஐந்தாண்டு ஆண்டு திட்டத்தோட லாஸ்ட் இயரே சுழல் திட்டமாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதனால ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். முதலீடு திட்டத்தை அடிப்படையாக கொண்ட ஐந்தாண்டு திட்டம் எது? ஸோ முதலீடு திட்டத்தை அடிப்படையாக கொண்ட ஐந்தாண்டு திட்டம் எது? ஸோ ஆப்ஷன்ஸ் கேடு இருக்குது, நீங்கள் கெஸ் பண்ணலாம். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஆறாவது ஐந்தாண்டு திட்டம். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதலீடு திட்டத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட திட்டம். ஓகேங்களா? ஸோ நம்ம +1 புக்கை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா கரபி ஹேட்டோ, அதாவது வறுமை ஒழிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அதனோட முதன்மை லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் Tnpsc இது முன்ன வச்ச டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி கொடுத்தாங்க. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, வறுமை ஒழிப்பை பற்றி வந்து அதில் சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? அப்போ இது வந்து புக்கை பொறுத்தவரையிலும் ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வறுமை ஒழிப்பை பற்றி சொல்லியிருக்கு. சரிங்களா? அப்போ முதலீடு திட்டத்தை அடிப்படையாக கொண்ட அந்த ஐந்தாண்டு திட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் 1980லேருந்து 85 வரைக்குங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு வெற்றி பெற்ற திட்டம் தான். 5.52 நிர்ணயிச்சிருப்பாங்க, 5.7% வந்து நிர்ணயம் அடைஞ்சிருக்கும். ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்க போகிறது கூற்றை கவனி. ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் 1985 to 1990ஆம் ஆண்டுகளில் கொண்டு வரப்பட்டது. தன்னிறைவு பொருளாதாரம் மற்றும் வேலைவாய்ப்பை உருவாக்குதல் தான் அதனோட முதன்மையான நோக்கம்.
முதன்முறையாக தனியார் துறைக்கு மேலாக பொதுத்துறைக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது. வளர்ச்சி இலக்கு 5, ஆனால் எட்டியது 6%. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பர் கைஸ், இங்கே மூணாவது கூற்று தவறாக இருக்குங்க. அதனால் சி தான் இதுக்கான ஆன்சர். 1, 2, 4 சரி. ஏன்னா 1985லேருந்து 1990 கரெக்டு தாங்க, ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தன்னிறைவான ஒரு பொருளாதாரத்தையும் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு உருவாக்குறது அதனோட முக்கியமான நோக்கமாக வந்து இருந்தது. இதுவும் கரெக்டு தான். ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்க, பொதுத்துறைக்கு பதிலாக தனியார் துறைக்கு தான் முன்னுரிமை கொடுத்தாங்க. ஸோ இங்கே மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கு. பொதுத்துறைக்கு பதிலாக எந்த துறைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, தனியார் துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாண்டு திட்டம். அது கொஸ்டினாக கூட கேட்கலாம். தனியார் துறைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்த ஐந்தாண்டு திட்டம் எதுன்னு கூட கேட்கலாம். ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் 1985 to 1990 தான் தனியார் துறைக்கு வந்து அதிகமான முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்பட்டதுங்க. ஸோ அதனால் உங்கள் வளர்ச்சி வந்து 6 வந்து எட்டியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ மூணாவது கூற்று தவறாக இருக்கிறதுனால சீதா இதுக்கான ஆன்சர். அடுத்து எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் நடைமுறைப்படுத்த தாமதமான காரணம் என்ன? ஸோ எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைப்படுத்துறதுக்கு என்ன இருக்கும் காரணம் வந்து என்ன? பாகிஸ்தான் போர், சீனா போர், நிலையற்ற அரசியல் சூழ்நிலை, நெருக்கடி நிலை. சூப்பருங்க. எதுங்க? நிலையற்ற அரசியல் சூழ்நிலை. ஸோ சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அப்புறம் தான் அந்த நிலையற்ற அரசியல் சூழ்நிலையால் எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் நடைமுறைப்படுத்துறதுல என்ன இருக்கும், கொஞ்சம் தாமதமாக இருக்கும். ஓகேவா? அதனால் என்ன பண்ணியிருப்பாங்க, ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் 1990 முடிஞ்சிருக்கும். அதனால் 90 to 91 ஓராண்டு திட்டங்களாகவும், 91 to 92 ஓராண்டு திட்டங்களாகவும், ரெண்டு ஓராண்டு திட்டங்கள் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், உருவாக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க, முதல் 3 5 இயர் பிளான்ஸ் கம்ப்ளீட்டடாக முடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 3 ஓராண்டு திட்டங்கள் வந்திருக்கும். 4 5 போயிருக்கும். அஞ்சாவதுல லாஸ்ட் இயர் கட் பண்ணிவிட்டு அதை ஒரு சுழல் திட்டமாக கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் 6 7 போயிருக்கும். அப்புறம் 7 முடிஞ்சதுக்கப்புறம் 2 ஓராண்டு திட்டங்கள் போடப்பட்டிருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சிங்கனாலே இயர் கூட நீங்கள் அதை வச்சு என்ன பண்ணிக்கலாம், கெஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த நிலையற்ற அரசியல் சூழ்நிலை 91 92 வரலும் என்ன இருக்குன்னா அந்த ஆண்டு திட்டங்கள் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்து இந்தியாவிற்கான புதிய பொருளாதார கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் எது? ஸோ இந்தியாவிற்கான புதிய பொருளாதார கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் எது? சூப்பர் கைஸ், எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்தியாவுக்கான ஒரு புதிய பொருளாதார கொள்கையை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்தியாவிற்கான புதிய பொருளாதார கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் எட்டாவது ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி பெற்ற திட்டமாக தான் வந்து கருதப்படுது. அடுத்து கூற்றை கவனி, ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் 1997 to 2002 ஆண்டுகள் கொண்டு வரப்பட்டது. சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி என்பது இத்திட்டத்தின் முக்கிய கவனம். இத்திட்ட கால இலக்கான 7% வளர்ச்சி எட்டப்படவில்லை. இந்திய பொருளாதாரம் 5.6% வளர்ச்சியை மட்டுமே அடைந்துள்ளது.
ஆமாம் கைஸ், அனைத்துமே சரிதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா 1907 to 2002 தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 9வது ஐந்தாண்டு திட்டம் கொண்டு வரப்படுது. சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி தான் என்னோட இலக்காக நிர்ணயிக்கிறாங்க. 7% எட்டணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் 5.6 தான் போக முடிஞ்சுது. இதுவும் ஒரு தோல்வி அடைஞ்ச திட்டமாக தான் கருதப்படுது. ஓகேங்களா? ஸோ இதில் இயர் ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது 10வது ஐந்தாண்டு திட்டம். இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ 10வது ஐந்தாண்டு திட்டத்தின் சரியான கூற்றுகளை கவனி. 10வது ஐந்தாண்டு திட்டத்தில் கொடுக்கப்பட்டது சரியான கூற்றுகளை கவனி. கூற்று 1 பாருங்கள். தலா வருவாயை இருமடங்காக உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. வறுமை விகிதத்தை 15% குறைக்கும் குறிக்கோளை கொண்டிருந்தது. சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பர் கைஸ், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். 1 மட்டும் ரெண்டுமே சரிதாங்க. ஓகேங்களா? ஏன்னா 2002லேருந்து 2007 வரலும் தான் வந்து பார்த்தீங்கன்னா 10வது ஐந்தாண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கும். ஸோ இதில் அடுத்த 10 ஆண்டுகள் என்ன பண்ணணும்? தலா வருவாயை வந்து இருமடங்காக உயர்த்தணும் அப்படின்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். உண்மைதான். வறுமையை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்? 15% குறைக்கணுன்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். ரெண்டுமே 10வது ஐந்தாண்டு திட்டம் கூட தொடர்புடையது தான். அப்போ ரெண்டுமே சரி. கூற்றை கவனி. 12வது ஐந்தாண்டு திட்டம் 2012 to 2017 ஆண்டுகளில் கொண்டு வரப்பட்டது. 2012லிருந்து 2017 ஆண்டுகளில் கொண்டு வரப்பட்டது. இதன் முதன்மை நோக்கம் விரைவான அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சியாகும். ஸோ விரைவான அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி அப்படின்றது தான் இதனோட இரண்டாவது நோக்கம். இதனோட வளர்ச்சி இலக்கு 8% ஆகும். இதனோட வளர்ச்சி இலக்கு 8% ஆகும். சூப்பர், அனைத்தும் சரிங்க. டி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ 2012லேருந்து 2017, ஏன்னா 11வது ஐந்தாண்டு திட்டம் 2007 to 12 வரலும் நடந்திருக்கும். 2012 to 2017 வரலும் 12வது ஐந்தாண்டு திட்டம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதனோட முதன்மையான நோக்கமாக என்ன வச்சுருப்பாங்க? விரைவான வளர்ச்சியை வந்து முதன்மையான நோக்கமாக வந்து வச்சுருப்பாங்க. ஸோ எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி, அனைத்தும் சரி. அடுத்து பாருங்க, இந்தியாவில் நடைமுறைப்படுத்தப்பட்ட இறுதியான ஐந்தாண்டு திட்டங்கள். ஸோ இந்தியாவில் நடைமுறைப்படுத்தப்பட்ட இறுதியான ஐந்தாண்டு திட்டம் எது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ இது ஈஸியாகவே கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. 12ஆம் ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? ஸோ 12வது ஐந்தாண்டு திட்டம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க? இறுதியாக நடைமுறைப்படுத்தப்பட்ட ஐந்தாண்டு திட்டம். ஏன்னா 2012லேருந்து 2017 வரலும் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஐந்தாண்டு திட்டமாக வந்து கொண்டு வரப்பட்டிருக்கும். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. திட்டக்குழு என்பதற்கு மாற்றாக நிதி ஆயோக் என்பது ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. ஸோ திட்டக்குழு அப்படின்றதுக்கு மாற்றாக நிதி ஆயோக் அப்படின்ற அமைப்பு வந்து ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது, கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம்.
சூப்பர், ஜனவரி 1, 2015. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஜனவரி 1, 2015க்கு தான் என்ன பண்ணியிருக்காங்கடானா நிதி ஆயோக் அப்படின்ற அமைப்பை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, திட்டக்குழுக்கு பதிலாக வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஜனவரி 1, 2015. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு. இதில் புக் பேக் கொஸ்டின்ஸ். ஓகே, நம்ம கேட்குறது என்னதுங்க? Book back questions. திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு. சூப்பர், மார்ச் 1950. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மார்ச் 1950 தான் எது அமைக்கப்படுது? திட்டக்குழு வந்து என்ன பண்ணுதுங்க, அமைக்கப்படுது. அப்புறம் தான் 51லேருந்து ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து கொண்டு வரப்படுது. முதலாவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கங்கள். ஸோ முதலாவது ஐந்தாண்டு திட்டம் எதன் அடிப்படை நோக்கமாக வச்சிருந்தது அப்படின்றது தான் நம்ம அங்கேயே நல்லா தெளிவாக பார்த்தோம். சூப்பர், அதுக்கான ஆன்சர் என்னதுங்க? வேளாண்மை. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ வேளாண்மையை அடிப்படையாக கொண்டதான் முதலாவது ஐந்தாண்டு திட்டம். ஆண்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்ட ஆண்டு. ஆண்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்ட ஆண்டு. சூப்பர், 90 to 92. B தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ 90 to 92 தான் என்ன பண்ணியிருப்பாங்க, ஆண்டு திட்டங்கள் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஏன்னா அந்த எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் கொண்டு வரதுக்கு முன்னால் அந்த அரசியல் சூழ்நிலை சரியில்லைன்றதுனால என்ன பண்ணியிருப்பாங்க, 90 to 91, 91 to 92 வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டு திட்டங்களாக வந்து செயல்முறைப்படுத்தியிருப்பாங்க. அப்போ பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து இந்திய பொருளாதார திட்டமிடல் என்ற நூலை எழுதியவர் யார்? இந்திய பொருளாதார திட்டமிடல் என்னும் நூலை எழுதியவர் யார்? சூப்பர், யாருங்க? Sir M Visvesvaraya. Sir M Visvesvaraya தான் என்ன நூலை எழுதியிருப்பார்? இந்திய பொருளாதார திட்டமிடல் அப்படின்ற நூலை வந்து எழுதியிருப்பாருங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம திட்டமிடுதலில் வந்து பார்த்தா முதல்ல வந்து பார்த்தா அவரோட வளர்ச்சி எப்படி இருந்திருக்குன்னா முதல்ல விஸ்வேஸ்வரய்யாவிலேருந்து தாங்க வந்து ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ அவர் தான் என்ன பண்ணியிருப்பார், இந்த நூல் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முதல்ல பத்தாண்டு திட்டங்களை வந்து முதல்ல என்ன பண்ணியிருப்பார், விளக்கியிருப்பாருங்க. ஓகேங்களா? அப்போ சர் எம் விஸ்வேஸ்வரய்யா தான் இந்திய பொருளாதார திட்டமிடல் அப்படின்ற நூலை வந்து எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து தவறானது எது? ஸோ 26 கொஸ்டின் பாருங்க, தவறானது எது? தேசிய திட்டக்குழு ஜவஹர்லால் நேரு, காந்திய திட்டம் SN Agarwal, மக்கள் திட்டம் சர் எம் விஸ்வேஸ்வரய்யா, சர்வோதயா திட்டம் ஜெயபிரகாஷ் நாராயணன். சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? மக்கள் திட்டம். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா தேசிய திட்டக்குழு ஸோ 1938 தேசிய திட்டக்குழு ஜவஹர்லால் நேருவால் உருவாக்கப்பட்டிருக்கும். ஸோ இதுவும் கரெக்டு தான். காந்திய திட்டம் ஸோ SN Agarwal. So காந்திய திட்டத்தை முன்மொழிஞ்சவர் வந்து பார்த்தீங்கன்னா SN Agarwal 1944ங்க. 1944 காந்திய திட்டத்தை வந்து இவர் ஏற்படுத்தியிருப்பார். அதாவது வேளாண்மை மற்றும் கிராமிய பொருளாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றது இதனோட திட்டமாக இருக்கும். அடுத்து மக்கள் திட்டம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா விஸ்வேஸ்வரய்யா அப்படின்றது தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா யார் வருவார்?
MN Rai. ஓகேங்களா? ஸோ மக்கள் திட்டம் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா MN Rai அப்படின்றவால வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணணும், இந்த உற்பத்தி பொருள் இயந்திரமாக்கத்தை எல்லாத்தையும் என்ன பண்ணணும், அரசே வந்து விநியோகம் செய்யணும். நுகர்வு பொருட்கள் எல்லாத்தையும் அரசே விநியோகம் செய்யணும் அப்படின்றத வந்து மக்கள் மூலமாக வந்து மக்கள் திட்டமாக கொண்டு வந்திருப்பார். ஸோ 1945 என்ன பண்ணியிருப்பாருங்க, அவர் வந்து கொண்டு வந்திருப்பார். அப்போ இந்த இடத்துல என்ன வந்திருக்கணும், MN Rai வந்திருக்கணும். அடுத்து சர்வோதயா திட்டம், அது யாருன்னா நம்ம ஜெயபிரகாஷ் நாராயணனோட திட்டம் தாங்க, கரெக்ட் தான். ஓகேங்களா? இது 1950 வந்து சர்வோதயா திட்டம், ஜெயபிரகாஷ் நாராயணன். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்கள், காந்தி மற்றும் வினோபாவா ஆகிய கருத்துக்களின் வேகத்தால் தயாரிக்கப்பட்ட தெய்வம், உத்வேகத்தால் தயாரிக்கப்பட்ட அந்த திட்டம் எது? ஸோ ஓகேங்களா, உத்வேகம்னு வரணும். காந்தி மற்றும் வினோபாவோட அந்த திட்டம், அவரோட அந்த கருத்துக்களோட உத்வேகத்தால் தயாரிக்கப்பட்ட அந்த திட்டம் எது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சர்வோதயா திட்டம். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சர்வோதயா திட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா காந்தி மற்றும் வினோபாவா ஆகியோரோட கருத்துக்களோட உத்வேகத்தால் என்ன பண்ணப்பட்டிருக்கும், உருவாக்கப்பட்டிருக்கும். அடுத்து அடிமைத்தனத்திற்கான பாதை என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? அடிமைத்தனத்திற்கான பாதை என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? சூப்பர், யாருங்க? ஃப்ரெடரிக் ஹேக். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஃப்ரெடரிக் ஹேக் அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருப்பார், அடிமைத்தனத்திற்கான பாதை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருப்பார், எழுதியிருப்பார். ஓகேங்களா? அதாவது தலையிடா பொருளாதாரத்தை பற்றி சொல்லியிருப்பாருங்க. ஸோ ஒரு பணியை வந்து பார்த்தா ஒருத்தர்கிட்ட கொடுக்குறப்ப என்ன பண்ணணும், அவரோட விருப்பம் போல் செய்யறதுக்கு வந்து முடிவெடுக்க அவருக்கு அனுமதி கொடுக்கணும். அதை விட்டுட்டு என்ன பண்ணக்கூடாது, அவங்கள வந்து பார்த்தோன்னா தடுத்து நிறுத்துறாப்புலே அவங்களை கட்டுப்படுத்துறாப்புலே இருக்கக்கூடாதுன்ற விஷயத்தை வந்து சொல்லியிருப்பார். ஸோ ஃப்ரெடரிக் ஹேக் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடிமைத்தனத்திற்கான பாதை அப்படின்ற புத்தகத்தை எழுதியிருப்பார். அடுத்து பாருங்கள், கூற்றை கவனி. ஸோ நிதி ஆயோக் சார்ந்த கூற்றுகள் தாங்க. ஜனவரி 1, 2015 அன்று அமைச்சரவை தீர்மானத்தின் மூலம் நிதி ஆயோக் அமைக்கப்பட்டது. இதன் நிர்வாக தலைவர் பிரதமர் ஆவார். அரவிந்த் பனக்காரியா இதன் முதல் துணைத் தலைவர் ஆவார். ஸோ இங்கே இது சரி தவறுன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். சூப்பர் கைஸ், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? 1, 3 சரி, ரெண்டாவது கூற்று வந்து தவறுங்க. ஏன்பா? ஏன்னா இதனோட தலைவர் தாங்க பிரதமர். நிர்வாக தலைவர் அப்படின்னு வந்தீங்கன்னா இதனோட துணைத் தலைவர் தான் நிர்வாக தலைவராக செயல்படுறாரு. நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதனோட தலைவர் பிரதமர், இதனோட தலைவராக வந்து பிரதமர் தாங்க இருப்பார், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இதனோட நிர்வாக தலைவராக யார் இருப்பாருன்னா இதனோட துணைத் தலைவர் தான் இருப்பார். இதில் உறுப்பினர்களாக யார் இருப்பாங்கன்னா மத்திய அமைச்சர்கள் எல்லாருமே வந்து இதில் உறுப்பினர்களாக இருப்பாங்க. அங்கே வந்துச்சு பாருங்க. ஸோ அமைச்சரவையின் தீர்மானம், மத்திய அமைச்சரோட தீர்மானத்தின் அடிப்படையில் தான் இந்த நிதி ஆயோக் வந்து கொண்டு வரப்பட்டது ஜனவரி 1, 2015. ஓகேங்களா? அப்போ இதனோட தலைவர் வந்து பிரதமர், இதனோட நிர்வாக தலைவர்னா துணைத் தலைவர். அப்படி முதல் துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யாருன்னா அரவிந்த் பனக்காரியா. ஓகேங்களா? ஸோ அப்போ நிதி ஆயோக்கோட முதல் துணைத் தலைவராக இருந்தவர் வந்து அரவிந்த் பனக்காரியா. ஓகேங்களா? சரிங்க. இப்போது அடுத்த கொஸ்டின் பாருங்க, 25. நிதி ஆயோக்கின் சரியான விரிவாக்கம். ஸோ நிதி ஆயோக்கோட அந்த சரியான விரிவாக்கம் இது கீழே இருக்க பாருங்க, 4 ஆப்ஷன்ஸ். நான் வாசிக்கல, வாசித்தா உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும், நான் வாசிக்காமல் அப்படியே சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் ஆன்சர் எதுன்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம்.
சூப்பர். எதுங்க? National Institute for Transforming in India. National Institute for Transforming in India அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக்கின் சரியான விரிவாக்கம். ஓகேங்களா? அப்போ நிதி ஆயோக்கோட அந்த சரியான விரிவாக்கம் எதுனா National Institute for Transforming in India. ஓகேங்களா? ஸோ அப்போ டி தாங்க வந்து இங்கே சரியான ஆன்சர். ஓகே கைஸ், உங்களுக்கான ஒரு கேள்விங்க. நிதி ஆயோக்கின் தற்போதைய துணைத் தலைவர் யார்? பாருங்கள், நம்ம முதல் துணைத் தலைவர் யாருன்னு பார்த்தோம், அரவிந்த் பணக்காரியான்னு பார்த்தோம். தற்போதைய துணைத் தலைவராக யார் இருக்கார் அப்படின்னு பார்த்துங்க. தற்போது சிஇஓவாக யார் இருக்கார் அப்படின்றதையும் பார்த்துங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். கேள்விகள் வந்து அங்கேருந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அப்போ அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி தெரியலனா வெயிட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துறேன். ஸோ ஆன்சர் தெரிஞ்சாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அதை பார்த்து இன்னும் ரெண்டு பேர் தெரிஞ்சுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். கண்டிப்பாக இந்த 25 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்லேயும் சொல்லுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டெஸ்ட்டுக்கு தயாராக இருங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அடுத்து படிக்க வேண்டிய தலைப்புகள் எக்கனாமிக்ஸை பொறுத்தவரை நீங்கள் அடுத்து படிக்க வேண்டிய தலைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்திய ரிசர்வ் வங்கி. ஓகேங்களா? ஸோ இந்திய ரிசர்வ் வங்கி படிங்க. ரிசர்வ் வங்கி படிச்சுட்டு தயாராக இருங்க. ஓகேங்களா? ஸோ இந்திய ரிசர்வ் வங்கி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதை கூட நீங்கள் படிக்க வேண்டிய தலைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசுகளுக்கு இடையான நிதி பகிர்வு. ஓகேங்களா? ஸோ அந்த மத்திய மாநில அரசுகளுக்கு இடையான அந்த நிதி பகிர்வு இருக்குது இல்லைங்களா? ஸோ ரெண்டு பேருக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபண்டு வந்து பகிர்ந்துக்கிறாங்க இல்லையா, அந்த நிதி பகிர்வு அதை படிக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரக்கு மற்றும் சேவை வரி ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? ஸோ சரக்கு மற்றும் சேவை வரி. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த தலைப்பு எல்லாமே நீங்கள் படிக்கணும். எது எதுங்க? ரிசர்வ் வங்கி படிக்க போகிறீங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசுகளுக்கு இடையான நிதி பகிர்வு. ஸோ மத்திய மாநில அரசுகளுக்கு இடையான வந்து பார்த்தீங்கன்னா நிதி பகிர்வு பற்றி படிக்க போகிறீங்க. அப்புறம் சரக்கு மற்றும் சேவை வரி. இந்த 3 டாபிக் நீங்கள் அடுத்து படிச்சுட்டு தயாராக இருங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஸோ கண்டிப்பாக ஏற்கனவே படிச்சுட்டு பார்த்தவங்களுக்கு இது ரிவிஷன் பண்ண ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ உங்களுக்கு எப்படி இருந்ததுன்றது லைக் பண்ணுங்கள் அண்ட் கூடவே கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். Thank you guys.